பாஜகவின் மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி பிரதமர் மோடி குறித்து பகீர் தகவல்களை பகிர்ந்துள்ளார். தான் ஒரு பிரம்மச்சாரி எனவும் தனது வாழ்க்கையை முழுமையாக மக்களுக்காக அர்ப்பணித்தவர் என கூறி ஓட்டுகளை பெற்ற மோடி உண்மையில் அமெரிக்க பெண்களுடன் தொடர்புகளில் ஈடுபட்டவர் என்றும் அந்த தொடர்புகளுக்கான புகைப்பட ஆதாரங்கள் அமெரிக்காவில் உள்ளதாகவும் சுப்பிரமணிய சுவாமி கூறியுள்ளார். இதனால் மோடி அமெரிக்காவின் எந்த அழுத்தத்தையும் எதிர்க்காமல் அந்நாட்டுக்கு ஆதரவாகவே செயல்படுவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் பாஜகவின் உள் அரசியலில் புதிய அலையை ஏற்படுத்தியுள்ளது. நரேந்திர மோடியின் அரசியல் பயணம் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. 2014 மற்றும் 2019 தேர்தல்களின் போது பாஜகவின் பிரச்சாரங்கள் மோடியை பிரம்மச்சாரி என்று போற்றின. அவர் தனது திருமணத்தை இளமையில் கைவிட்டு முழு வாழ்க்கையையும் மக்களுக்காக அர்ப்பணித்தவர் என்று சித்தரிக்கப்பட்டார். ஏழை என்று கூறி அவரது சொத்துக்களை வெளிப்படுத்தி ஓட்டாளர்களின் சிம்பத்தியை பெற்றார். இந்த உருவம் குறிப்பாக ஹிந்துத்துவ ஆதரவாளர்களிடம் பெரும் ஈர்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் சுப்பிரமணிய சுவாமியின் சமீபத்திய குற்றச்சாட்டுகள் இந்த உருவத்தை முற்றிலும் உடைத்துவிட்டன. சுப்பிரமணிய சுவாமி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் மோடி பிரம்மச்சாரி என்று கூறுகிறார். ஆனால் உண்மையில் அவர் பிரம்மச்சாரி இல்லை, அவர் பல பெண்களுடன் உறவு கொண்டவர். அது வில்லிங் ஆர் அன்வில்லிங் என்று சொல்ல முடியாது. அமெரிக்க ஏஜென்சிகளிடம் அந்த புகைப்படங்கள் உள்ளன. அது பிளாக்மெயிலாக பயன்படுத்தப்படலாம் எனவும் இது மோடியின் தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமல்ல இந்தியாவின் தேசிய நலனையும் பாதிக்கும் என்றும் சுவாமி எச்சரிக்கிறார். மேலும் சுப்பிரமணிய சுவாமியின் மற்றொரு பதிவில் அமெரிக்காவில் சில இந்திய அரசியல்வாதிகள் இல்லீகல் செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் ஈடுபட்டு உள்ளனர். அவர்களது புகைப்படங்கள் விரைவில் அமெரிக்க செய்தித்தாள்களில் வெளியாகலாம். பாஜக அத்தகைய கூட்டத்தை ஏற்பாடு செய்து தயாராக வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் அமெரிக்கா என்ன சொன்னாலும் மோடி எதிர்க்காமல் ஆதரவாக செயல்படுவதற்கு இதுவே காரணம் என்றும் அவர் கூறுகிறார். மேலும் அவர் முன்னாள் அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரியை குறிப்பிட்டு அமெரிக்காவின் அக்லி செக்ஸ் ரெவல்யூஷன் அவருடையவை என்று கூறி அது மோடியின் அழுத்தத்தை அதிகரிக்கும் என்றும் எச்சரிக்கிறார். நவம்பர் 27 அன்று நியூஸ் எக்ஸ் செய்தியில் சுவாமி இதை விரிவாக கூறியுள்ளார். அமெரிக்க அரசியல்வாதிகளின் இல்லீகல் ஆக்ட்ஸ் இன் புகைப்படங்கள் வெளியாகும், அது இந்தியாவை பாதிக்கும் என்றும் கூறுகிறார். அமெரிக்காவின் இந்தியா கொள்கையில் மோடியும் அடங்கும் நிலைப்பாடு, உதாரணமாக ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு ஏற்ப சமரசம் செய்தல் போன்றவை சுவாமியின் வாதத்திற்கு மேலும் வலு சேர்த்து உள்ளது. சுப்பிரமணிய சுவாமி பாஜகவின் அசைக்க முடியாத உறுப்பினராக இருந்தாலும் மோடியை தொடர்ந்து விமர்சிக்கிறார். அவரை கண்டித்து இதுவரை பாஜக எந்த ஒரு முன்னெடுப்புகளும் எடுக்கவில்லை. அது ஏன் என்ற பெரிய கேள்விக்குறியாகவே உள்ளது.